தமிழகத்தில் காமராஜர் ஆட்சி வர வேண்டும் என்றெல்லாம் செல்வ பெருந்தகை கூறியது ராகுல் காந்தியினுடைய அனுமதியுடன் தான் கூறியிருக்கிறார். அவர் பதவி மாற்றம் கிடைப்பது எப்படி என்றால், அண்ணாமலை அவர்கள் மூலமாக செல்வ பெருந்தகை ஃபைல்ஸ் என்று வர இருக்கிறதே, அதுதான் மிக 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 பூகம்பமாக இருக்கும். சில கொலை வழக்குகளில், சில பண தடுமாற்றங்களில், அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய வங்கி கணக்கு, இதையெல்லாம் கொண்டு வெளியே வர இருக்கிறது கூடிய விரைவில். அண்ணாமலை கூறும் கூற்றில் மத்திய உளவுத்துறையிலிருந்து அண்ணாமலைக்கு சில ரகசியங்கள் கிடைத்திருக்கிறது, அதைத்தான் அவர் வெளியிடுகிறார். அண்ணாமலையின் கூற்றின் பெயரில் செல்வ பெருந்தகை ஒரு ரவுடி லிஸ்டில் இருந்தார் என்பது காங்கிரஸில் சத்தியமூர்த்தி என்று பெயர் வைத்துக் கொண்டு சத்தியமூர்த்தி பவனில் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகைக்கு ராஜினாமா செய்வதா மாற்றப்படுவாரா தெரியல. 2024 பொது தேர்தலுக்கு முன்பாக அவசர அவசரமாக KS அழகிரியை மாற்றிவிட்டு செல்வ பெருந்தகையை போட்டார்கள். அது திமுகவிற்கு இனிப்பாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு கசப்பாகவும் இருந்தது. செல்வ பெருந்தகையை இன்னும் ஓரிரு மாதங்களில் மாற்றினால் தமிழகத்தில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி அமைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அண்ணாமலைக்கு சில ரகசியங்களை கொடுப்பது அமித்ஷா, அதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடிக்கு நம்பிக்கை உரியவரான அண்ணாமலை சில காரியங்களை செய்வதற்கு முன் மத்திய பாஜகவிடம், மத்திய அரசாங்கத்திடம் அனுமதி பெற்றுதான் செய்கிறார். பாஜகவிற்கு தோல்வி அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் வெற்றி பெறுவது. ஆனால் ராகுல் காந்தி பொய் சொல்வதில் மன்னர், பகற்கனவு என்று தான் சொல்ல முடியும். ராகுல் காந்தி காண்பது பகற்கனவு. குஜராத்தில் காங்கிரஸ் இனி வெற்றி பெறுவது impossible, another 15-20 years.
Narathar media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம், நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம், நமஸ்காரம். நாரதர் மீடியா நேயர்களுக்கும் விஜய் சின்னசாமி நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? ஏன் அப்படின்னா திமுக கட்சியுடன் கூட்டணி இருக்கும் போதும் திமுக இல்லாம நம்ம வளர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றது, ஒரு சில விமர்சனங்களை முன்வைக்கிறதெல்லாம் பார்க்க முடிகிறது. அந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கு இவருடைய பேச்சுக்கள்லாம் பிடிக்கிறது இல்ல, அதை நம்ம பார்க்க முடிகிறது. தேசிய தலைமையும் இவர்கிட்ட பல இதை இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி எதோ அழுத்தங்கள்லாம் கொடுக்கறத நம்ம பார்க்க முடிகிறது. அவர் மாற்றப்படுவாராஜி? உங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள் என்ன?
கண்டிப்பாக மாற்றப்பட இருக்கிறார். தாங்கள் கூறிய ஒரு கருத்து என்பது பல காங்கிரஸ் தலைவர்கள் மல்லிகார்ஜுன் கார்கேக்கும் ராகுல் காந்திக்கும் கடிதமே எழுதியிருக்கிறார் என்றாலும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறவினர்கள் நீண்ட நாள் நீடிப்பது கடினம் என்று தமிழகத்தில் காமராஜர் ஆட்சி வர வேண்டும் என்றெல்லாம் செல்வ பெருந்தகை கூறியது ராகுல் காந்தியினுடைய அனுமதியுடன் தான் கூறியிருக்கிறார். அதை தவிர அந்த விஷயத்தில் அவர் பதவி மாற்றம் செய்ய மாட்டார். அவர் பதவி மாற்றம் கிடைப்பது எப்படி என்றால், அண்ணாமலை அவர்கள் மூலமாக செல்வ பெருந்தகை ஃபைல்ஸ் என்று வர இருக்கிறதே, அதுதான் மிக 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 பூகம்பமாக இருக்கும். சில கொலை வழக்குகளில், சில பண தடுமாற்றங்களில், அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய வங்கி கணக்கு இதையெல்லாம் கொண்டு வெளியே வர இருக்கிறது கூடிய விரைவில். அதை வைத்துத்தான் மத்திய முன்னாள் அமைச்சராக இருந்த ஒரு சீனியர் காங்கிரஸ் தலைவர் கூட மல்லிகார்ஜுன் கார்கேக்கு தொலைபேசி மூலமா சொல்லிய செய்தி இதுதான். அண்ணாமலை கூறும் கூற்றில் மத்திய உளவுத்துறையிலிருந்து அண்ணாமலைக்கு சில ரகசியங்கள் கிடைத்திருக்கிறது, அதைத்தான் அவர் வெளியிடுகிறார். ஆக மொத்தம் அண்ணாமலையின் கூற்றின் பெயரில் செல்வ பெருந்தகை ஒரு ரவுடி லிஸ்டில் இருந்தார் என்பது தமிழக காங்கிரஸ் சுதந்திர போராட்ட வீரர்கள் இருந்த காங்கிரஸில் சத்தியமூர்த்தி என்று பெயர் வைத்துக் கொண்டு சத்தியமூர்த்தி பவனில் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகைக்கு ராஜினாமா செய்வதா அது மாற்றப்படுவாரா தெரியவில்லை. ஜோதிமணி மற்றும் மாணிக் தாக்கூர் இந்த இரண்டு பேர் டெல்லியில் அடிபட ஆரம்பித்து விட்டது. கூடிய விரைவில் செல்வ பெருந்தகை மாற்றினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. காரணம், அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை தொடங்க வேண்டும் என்று தம்பிதுரை ராகுல் காந்தியிடம் ஒரு சிபாரிசு சொன்னபோது 2024 பொது தேர்தலுக்கு முன்பாக அவசர அவசரமாக KS அழகிரியை மாற்றிவிட்டு செல்வ பெருந்தகையை போட்டார்கள். அது திமுகவிற்கு இனிப்பாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு கசப்பாகவும் இருந்தது. இப்பொழுது ஒருவேளை செல்வ பெருந்தகையை இன்னும் ஓரிரு மாதங்களில் மாற்றினால் தமிழகத்தில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி அமைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை விஜய்.
அண்ணாமலை அவர்களை ஏற்கனவே கடினமாக விமர்சித்து வந்த செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இப்போது சிறையில் இருக்கிறார். அதைத் தொடர்ந்து திமுக அமைச்சர்களே வந்து அண்ணாமலையை பத்தி விமர்சிப்பதில் பெருசா பாத்தீங்கன்னா விமர்சிக்க மாட்டார்கள். ஆனா காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை வந்து விமர்சித்து வருவதை அரசியல் விமர்சகர்கள் எப்படி பாக்குறாங்கன்னா, செந்தில் பாலாஜிக்கு அடுத்து இப்போது செல்வ பெருந்தகை வந்து சிறை செல்ல போகிறார், அண்ணாமலையை பகைச்சிக்கிறதுன்றது ஆபத்தான செயல் அப்படின்னு கூட சொல்றாங்க. நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
ஆமாம், அண்ணாமலைக்கு சில ரகசியங்களை கொடுப்பது அமித்ஷா, அதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடியினுக்கு நம்பிக்கை உரியவரான அண்ணாமலை சில காரியங்களை செய்வதற்கு முன் மத்திய பாஜகவிடம் மத்திய அரசாங்கத்திடம் அனுமதி பெற்றுதான் செய்கிறார். அவர் ஒரு போலீஸ் ஆபீசரா இருந்ததுனால ஸ்ட்ரீம்லைன் பண்ண முடியும். அவருக்கு எப்படி ஒரு ஒருங்கிணைப்பு தெரியும். அவருக்கு ஸ்ட்ரீம்லைனிங் என்பதுதான் ஒருங்கிணைப்பினுடைய மறு அவதாரம்.
இப்போது நடந்த 13 தொகுதிகளில் இடைத்தேர்தலில் 10 இடங்கள்ல வந்து காங்கிரஸ் கூட்டணி வந்து வெற்றி பெற்று இருக்கிறது. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அவங்க இருந்து எடுத்து அவர் ரீட்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பாஜக எங்க தோல்வி? உத்தரகாண்டில் ஒரு இடத்தை பாஜக பிடித்திருக்கிறது. குறிப்பாக திரிணாமுல் காங்கிரஸிலிருந்து பாஜகவிற்கு வந்தவர்கள் அந்த இடத்தை ராஜினாமா செய்ததனால், எம்பி ஆனதனால் திரிணாமுல் காங்கிரஸ் 3 இடத்தை பிடித்திருக்குது. ஒரு இடம் பாஜக கூட தானே பிடிச்சிருக்குது. பாஜகவிற்கு தோல்வி அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. 10 இடம் 13 இடங்களில் 10 இடங்கள்ல ஜெயிச்சேங்க. விக்கிரவாண்டியில திமுக தான் ஜெயிச்சது, அதுல பாஜக எங்க தோல்வி?
அதே மாதிரி காங்கிரஸ் தானே ஜெயிச்சது ஹிமாச்சல் பிரதேசத்துல. காங்கிரஸில் சேர்ந்தவர் பாஜகவில் இருந்தவர் என்றாலும் பாஜகவிற்கு சேர்ந்த பிறகுதான் அந்த இடம் காலியானது. அதாவது ஒரு எம்எல்ஏ, காங்கிரஸ் எம்எல்ஏ டிஃபெக்ட் பண்ணிட்டாரு, அவர் ராஜினாமா பண்ணார். ராஜினாமா பண்ண இடத்துக்கு வந்து இருக்குது. அது காங்கிரஸ்காரர் தான். பாஜகவில் சேர்ந்தாலும் காங்கிரஸ் சீட்டு தான் காங்கிரஸ் ரீட்டைன் பண்ணி இருக்குது. இதுல என்ன பெரிய காங்கிரஸ் வெற்றி, ராகுல் காந்திக்கு என்ன வெற்றி? அப்படி பேசக்கூடிய ராகுல் காந்தி இன்று ஏன் டெல்லியிலிருந்து தலைமறைவாக இருக்கிறார்? டெல்லியில் இல்லவே இல்லை அவர். அவர் முகேஷ் அம்பானியினுடைய மகன் கல்யாணத்திற்கு போக வேண்டும் என்பதற்காக, அதாவது அழைப்பிதழ் கொடுத்தாலும் போக மாட்டேன் என்று சொல்லி போனவர் தான் அயல்நாடு சென்று விட்டார். ஆக மொத்தம் ராகுல் காந்தியை பற்றி காங்கிரஸ், ராகுல் காந்தியினால் தான் 13 இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது என்று சொல்ல எதிர்கட்சிகள் இந்தி கூட்டணி வெற்றி பெறுவது என்பதை மம்தா பானர்ஜி ஒத்துக்கொள்ள மாட்டார். மம்தா பானர்ஜியினுடைய ஒரு முயற்சியினால் மேற்கு வங்காளத்தில் வெற்றி பெற்றாரே தவிர அதற்கும் இதற்கும் சம்பந்தம் கிடையாது.
ராகுல் காந்தி சொல்றாரு, எப்படி வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அயோத்தியில நாங்க வந்து வெற்றி பெற்றோமோ அதே போல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜகவை குஜராத்தில வீழ்த்தி காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். என்ன எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் வெற்றி பெறுவது. ஆனால் ராகுல் காந்தி பொய் சொல்வதில் மன்னர். உண்மைக்கு புறம்பான அனைத்தும் ஒரு கேளிக்கை மன்னராக ராகுல் காந்தி வளர்ந்து விட்டதனால் குஜராத்தில் காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வரும் 40 ஆண்டுகள் கழித்து என்று சொல்வது கேலிக்குறியாக இருக்கிறது. நரேந்திர மோடியினுடைய ஒரு வேர் ஊன்றிய இடம் குஜராத், அமித்ஷாவுடைய வேர் ஊன்றிய இடம் குஜராத். 7 லட்சம் ஓட்டில் அமித்ஷா வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் எப்படி காங்கிரஸை அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள்? காங்கிரஸ் அது எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு பகற்கனவு என்று தான் சொல்ல முடியும். ராகுல் காந்தி காண்பது பகற்கனவு. குஜராத்தில் காங்கிரஸ் இனி வெற்றி பெறுவது இம்பாசிபிள், அனதர் 15-20 இயர்ஸ்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி, நன்றி. நமஸ்கார்.